தெலுங்கானாவில் அல்லு அர்ஜுனுக்கு எதிராக கடந்த ஆண்டு ரேவந்த் ரெட்டி அரசு எடுத்த நடவடிக்கை பலருக்கு அதிர்ச்சியையும் பொதுமக்களிடம் வரவேற்பையும் பெற்று தந்தது. புஷ்பா 2 படத்தை ப்ரொமோட் செய்யும் விதமாக திடீரென சந்தியா தேட்டருக்கு அல்லு அர்ஜுன் வந்த நிலையில் கூட்ட நெரிசலில் ரேவதி எனும் பெண் உயிரிழந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அல்லு அர்ஜுனை ஒரு நாள் சிறையிலும் அடைத்தனர். அல்லு அர்ஜுன் சிறைக்கு சென்றதும் அவரது வீட்டில் பல முன்னணி நடிகர்கள் துக்கம் விசாரிப்பதைப் போல வரிசையாக சென்றனர். ஆனால் உயிரிழந்த அந்த ரேவதியின் வீட்டுக்கும் மூளைச்சாவு அடைந்த அவரது மகனை பற்றிய ஒரு சினிமா பிரபலமாவது கவலைப்பட்டார்களா என ரேவந்த் ரெட்டி கேள்வி எழுப்பியது பெரும் பெரும் சர்ச்சையை கிளப்பியது. இந்நிலையில் முன்னணி நடிகர்கள் உட்பட 25 பேர் மீது பெட்டிங் ஆப்களில் விளம்பரம் செய்த குற்றத்துக்காக FIR பதிவு செய்யப்பட்டிருப்பது தெலுங்கானாவில் பெரும் சலசலப்பை கிளப்பியுள்ளது. ரம்மி விளையாட்டுகள் போன்ற பல பெட்டிங் ஆப்கள் இளைஞர்களின் பணத்தை சூறையாடி அவர்களை தற்கொலை செய்யும் அளவுக்கு தூண்டுகிறது. குடிபோதை போல விரைவில் பணம் சம்பாதித்து விடலாம் என்கிற போதையை சில பெரிய நடிகர்களை காசுக்காக விளம்பரப்படுத்தி ரசிகர்களை தவறான பாதைக்கு அழைத்துச் செல்கின்றனர் என ஹைதராபாத்தை சேர்ந்த பனிந்திரா சர்மா என்பவர் மார்ச் 19ஆம் தேதி கொடுத்த புகாரின் பேரில் FIR போடப்பட்டு விசாரணைக்காக அவர்களுக்கு நோட்டீஸும் வழங்கப்பட்டுள்ளது. பிரகாஷ் ராஜ், ராணா டகுபதி, விஜய் தேவரகொண்டா, நிதி அகர்வால், லக்ஷ்மி மஞ்சு உள்ளிட்ட பிரபல நடிகர்கள் மீதும் அனன்யா நாகெல்லா, ஸ்ரீ ஹனுமந்து, ஸ்ரீமுகி, வர்ஷினி சவுந்தரராஜன், வசந்தி கிருஷ்ணன், சோபா ஷெட்டி, அம்ருதா சௌத்ரி, நயனி பவனி, நேகா பதான், பாண்டு, பத்மாவதி, இம்ரான் கான், விஷ்ணுபிரியா, ஹர்ஷா சாய், சயா சன்னி யாதவ், ஷியாமலா, டேஸ்டி தேஜா, ரித்து சௌத்ரி, பந்தாரா சேஷாயனி, சுப்ரிதா உள்ளிட்ட இன்ஃப்ளூயன்சர்கள் என மொத்தம் 25 பேர் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. சோசியல் மீடியா மூலம் பணம் சம்பாதிக்கும் இன்ஃப்ளூயன்சர்களும் சில நடிகர்களும் எவன் குடிகெட்டா எனக்கு என்ன என்பது போல சம்பாதிக்கும் மனநிலையுடன் பெட்டிங் ஆப்களை விளம்பரப்படுத்தி வருகின்றனர் என்றும், ஏகப்பட்ட இளைஞர்கள் கடனாளியாக மாறி வருகின்றனர் என்றும், சில உயிரிழக்கும் சம்பவங்களும் அரங்கேறியுள்ளதாக பனிந்திரா சர்மா அளித்த புகாரின் பேரில் தீவிர நடவடிக்கையை முடுக்கி ரேவந்த் ரெட்டி அரசு தீர்மானித்துள்ளது. தெலுங்கு சினிமா மீது முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டிக்கு ஏதாவது பகையா என்கிற பேச்சுகளும் கிளம்பியுள்ளன. ஆனால் பொதுமக்களுக்கு நடிகர்கள் நல்லது செய்யாமல் தவறான வழிக்கு கொண்டு செல்லும் போது அதை தட்டி கேட்டால் பழிவாங்கும் நடவடிக்கை எடுக்கிறார் என எப்படி சொல்வது என்று பெரும் விவாதமே ஓடிக்கொண்டிருக்கின்றது.
This video is sponsored by buymote mobile app. இந்த buymote mobile app அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டம்ஸும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை காட்டிலும் இதில் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதில் நீங்கள் பை பண்ணுற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வித்தின் 5 டேஸில் உங்கள் வீடு தேடி வரும். இந்த buymote mobile app Android play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள், ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க.
Because நம்ம ஒவ்வொரு மாதமும் மளிகை செலவு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அந்த மளிகை பொருட்களை இந்த ஆப்பில் நம்ம வாங்குறது மூலிமா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான கிராசரி ஐட்டம்ஸும் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.